தமிழ்நாட்டில் கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்தவ சமயம் தொடங்கிய தமிழ்நாட்டில் கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்தவ சமயம் தொடங்கிய காலத்திலிருந்து அது தமிழகத்தில் காலூன்றி வளர்ந்த வரலாற்றையும் இன்று அதன் நிலையையும் குறிக்கிறது. திருவிதாங்கோடு அரைப்பள்ளி, கன்னியாகுமரி மாவட்டம். இது இயேசு கிறிஸ்துவின் சீடரான புனித தோமா என்பவரால் முதல் நூற்றாண்டில் உதயஞ்சேரலாதன் மன்னன் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. கிறிஸ்தவம் தமிழ் மண்ணில் வேரூன்ற காரணமாக அமைந்தவர் இயேசு கிறிஸ்துவின் புனித சீடர்கள் ஒருவரான புனித தோமா என்று பெரும்பான்மையான வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். அவர்கள் ஆதாரமாக காட்டுவன இவை. இன்றைய கேரள மாநிலத்தில் வந்திறங்கிய புனித தோமா கிபி 52 to 72 ஆண்டுகளில் கிறிஸ்தவ சமயத்தை அறிவித்து மயிலாப்பூரில் உயிர் நீத்தார் என்னும் வாய்மொழி மரபு கேரள கிறிஸ்தவருடைய ஆழமாக வேரூன்றியுள்ளது. முதல் நூற்றாண்டுகளிலிருந்தே கிறிஸ்தவ எழுத்தாளர்கள் புனித தோமா இந்தியாவுக்கு கிறிஸ்தவத்தை கொணர்ந்தார் என குறிப்பிட்டுள்ளனர். சென்னை சாந்தோம் தேவாலயம் புனித தோமாவின் கல்லறை இருந்ததாக கருதப்படும் இடத்தின் மேல் கட்டப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டில் தமிழகம் வந்த மார்க்கோ போலோ போன்ற கிறிஸ்தவ பயணியர் மயிலாப்பூரில் புனித தோமாவின் கல்லறையை சந்தித்த குறிப்புகளை விட்டுச் சென்றுள்ளனர். 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போர்த்துகீசியர் ஆதரவின் கீழ் பல கிறிஸ்தவ மறைபரப்பாளர்கள் தமிழகம் வந்து கிறிஸ்தவ மறையை பரப்பினார்கள். இவர்கள் அனைவரும் கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையை சேர்ந்தவர்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கோர் சிலர் புனித சவேரியார், Enrique Enriquez, Robert de Nobili, Ephraim de Navarre, புனித அருளானந்தர், வீரமாமுனிவர். இவர்கள் அவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து புரொட்டஸ்டாண்ட் சபைகளைச் சார்ந்த கிறிஸ்தவ மறைபரப்பாளர்கள் தமிழகம் வந்தனர். அவர்கள் ஒஸ்லாந்து, ஜெர்மனி, இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து வந்து தமிழகத்தில் கிறிஸ்தவ மறையை பரப்பினர். அவர்கள் குறிப்பிடத்தக்க ஒரு சிலர் பர்த்தலோமேயு சீகன்பால்க் கிபி 1682 முதல் 1719 வரை, ராபர்ட் கால்டுவெல் 1814 முதல் 1891, ஜி.யு. போப் 1820 முதல் 1908. தமிழுக்கு மேனாட்டு கிறிஸ்தவர்கள் பலரும் தமிழ் இலக்கணம், இலக்கியம், உரைநடை, அச்சுக்கலை வளர்ச்சிக்கு அரும் தொண்டு ஆற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் மக்கள் தொகையில் 6 விழுக்காடு கிறிஸ்தவர்கள் ஆவர். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கிறிஸ்தவர்கள் கணிசமாக எண்ணிக்கையில் உள்ளனர். 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்குப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் 44% பேர் கிறிஸ்தவர்கள் ஆவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் 17% மக்களும், திருநெல்வேலி மாவட்டத்தில் 11% மக்களும் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர்கள். தமிழகத்தில் பரவியிருக்கிற கிறிஸ்தவ பிரிவுகள் 3 பெரும் அமைப்புகளுக்குள் அடங்கும். அவை கத்தோலிக்க திருச்சபை, புரொட்டஸ்டாண்ட் சபைகள், மரபு வழி ஆர்த்தடாக்ஸ் சபைகள். கத்தோலிக்க திருச்சபை மிக பெரும்பான்மையாக லத்தீன் வழிபாட்டு முறையை சார்ந்தது. அங்கங்கே மலபார் மற்றும் மலங்கரை கத்தோலிக்கர்களும் உள்ளனர். புரொட்டஸ்டாண்ட் சபைகளுள் பெரும்பான்மை உறுப்பினரை கொண்ட சபை தென்னிந்திய திருச்சபை ஆகும். மேலும் லுத்தரன் சபை, பிரதரன் சபை, பெந்தேகோஸ்து சபை போன்ற பிரிவுகளும் புரொட்டஸ்டாண்ட் சபைகள் தமிழகத்தில் உள்ளன. மரபு வழி சபைகள் கன்னியாகுமரி மாவட்டம், சென்னை போன்ற பகுதிகளில் உள்ளன. ஆர்த்தடாக்ஸ். தமிழகத்தில் கத்தோலிக்க திருச்சபை 18 மறை மாவட்டங்களாக அமைந்து ஒவ்வொரு மறைமாவட்டமும் ஒரு ஆயர் அல்லது பேராயர் தலைமையின் கீழ் நடைபெறுகிறது. தென்னிந்திய திருச்சபை தமிழகத்தில் 8 பேராயங்களாக அமைந்து இயங்கி வருகிறது. ஒவ்வொரு பேராயமும் ஒரு பேராயரின் தலைமையின் கீழ் உள்ளது. கன்னியாகுமரி பேராயம், திருநெல்வேலி பேராயம், மதுரை ராமநாதபுரம் பேராயம், தூத்துக்குடி நாசரேத்து பேராயம், திருச்சி தஞ்சாவூர் பேராயம், வேலூர் பேராயம், கோயம்புத்தூர் பேராயம், சென்னை பேராயம். தென்னிந்திய திருச்சபையும் பல கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், சேவை நிறுவனங்கள் போன்றவற்றை நடத்தி மக்களுக்கு பணி செய்து வருகிறது. சென்னை சாந்தோம் பெருங்கோயில் இயேசு சீடரான புனித தோமாவின் கல்லறை மீது கட்டப்பட்ட கோயில், சவேரியார் பேராலயம் கோட்டாறு இவைகள் தமிழ்நாட்டில் தோமா வந்ததற்கு அடையாளமாக காணப்படுகிறது. தமிழ் வளர்ச்சிக்கு பங்களித்த சில தமிழக கிறிஸ்தவர்களின் பட்டியல்கள். வேதநாயகம் சாஸ்திரியார் 1774 முதல் 1864 வரை. சாமுவேல் வேதநாயகம் பிள்ளை 1826 முதல் 1889. ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணபிள்ளை 1827 முதல் 1900. ஆபிரகாம் பண்டிதர் 1859 முதல் 1919. சேவியர் தனிநாயகம் 1913 முதல் 1980, யாழ்ப்பாணம், தமிழ்நாடு. தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு துணை புரிந்த மேலை நாட்டு கிறிஸ்தவர்கள் சிலர். ராபர்ட் டி நுபிலி 1577 முதல் 1656. வீரமாமுனிவர் 1680 முதல் 1746. பர்த்தலோமை சீகன் பால்க் 1682 முதல் 1719. ராபர்ட் கால்டுவெல் 1814 முதல் 1891 வரை. ஜியு போப் 1820 முதல் 1908 வரை.